Thiruma three sixty YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
விடுதலை சிறுத்தைகள் நேற்று இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவதென்று உடன்பட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறோம். நான்கு தொகுதிகள் கேட்டோம், மூன்று தொகுதிகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தோம். மூன்று தொகுதிகளை எப்படியாவது பெற்றுவிடுவது என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தோம். ஆனாலும் இரண்டு தொகுதிகளில் தான் கையெழுத்திட்டோம் என்கிற நிலை நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கலாம். நம்முடைய தோழர்கள் இது குறித்து மிகுந்த கவலைப்படுவதை, வருந்துவதை என்னால் உணர முடிகிறது. இது வந்து திமுக கொடுத்தது, விசிகா வாங்கி கொண்டது என்கிற நிலை அல்ல. நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்திலே அமர்ந்து இவ்வளவுதான் இருக்கிறது, இதிலே நாம் யார் யார் எவ்வளவு எடுத்துக்கொள்ளலாம், ஏன் திமுகவுக்கு இருபது இடங்களுக்கு மேல் தேவைப்படுகிறது, ஏன் காங்கிரசுக்கு பத்து இடங்களாவது தேவைப்படுகிறது, ஏன் மற்ற கட்சிகளுக்கு இரண்டு இரண்டு இடங்களை பகிர்ந்து தர வேண்டிய நிலை இருக்கிறது, நம்முடைய கூட்டணியில் முரண் ஏற்படாமல் எப்படி நாம் பகிர்ந்து கொள்வது? ஆகவே இது ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மனமொத்து பகிர்ந்து கொண்ட ஒரு பகிர்வு முறைதான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேற வழி இல்லாமல் நாம் வளைந்து நெளிந்து இதற்கு ஒப்புக்கொண்டோம் என்பதைப் போல சில விமர்சகர்கள் நமக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்து வருவார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. நியாயப்படுத்தி பேசுகிறேன் அல்லது எடுத்த முடிவை சரிதான் என்று வாதிடுகிறேன் என்று யாரும் கருதக்கூடாது. மூன்று கொடுக்கவில்லை, அதனால் நான் கூட்டணியில் நீடிக்க மாட்டேன் என்று நாம் முரண்டு பிடிக்க முடியுமா? அப்படி முரண்டு பிடிக்கிற நிலையிலும் இரண்டுக்கு மேல் இல்லை என்ற நிலை வருகிற போது கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொல்ல முடியுமா?
அல்லது இந்த கூட்டணி இல்லை என்றால் அந்த கூட்டணியில் எங்களால் சேர முடியும் என்று நாம் மறைமுகமான ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியுமா? அல்லது வெளிப்படையான மிரட்டலை செய்ய முடியுமா? தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில், எந்த முன்னேற்பாடும் செய்யாத நிலையில் நாம் தனித்து போட்டியிடுவோம் என்று அறிவிக்க முடியுமா? தனித்து போட்டியிடுவோம் என்று ஏன் இவர்கள் துணிந்து முடிவெடுக்கவில்லை என்று சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். இது திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்கிற செயல் திட்டத்தோடு களத்தில் நிற்பவர்களின் கருத்து, அது அவர்களின் நோக்கம். அது எங்களுக்கு மூன்று தொகுதி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு போவோம் என்றா முடிவெடுக்க முடியும்? எங்களுக்கு மூன்று தொகுதி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்றா முடிவெடுக்க முடியும்? இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். ஆகவே ஒன்று அதிமுக அணிக்கு போக வேண்டும் அல்லது தனித்து போட்டியிட வேண்டும். இந்த இரண்டு முடிவுகளை எடுத்தால் இந்தியா கூட்டணி நாம் எதற்காக உருவாக்கினோமோ அந்த நோக்கம் என்பது சிதையும் சிதறும். நாமே உருவாக்கிய கூட்டணியை நாம் பலவீனப்படுத்துவதாக அமைந்தால் அது வரலாற்று பழியாக நம் மீது சுமத்தப்படும். காலத்திற்கும் மக்கள், கட்சி சாராத மக்கள் கூட இவர்கள் தங்களின் நலன்களை முன்னிறுத்துகிறார்கள், நாட்டு நலனை பற்றி கவலைப்படவில்லை, தங்களின் நலன்களை முன்னிறுத்துகிறார்கள், கூட்டணி நலனை பற்றி கவலைப்படவில்லை, இவர்கள் சராசரி தற்குறிகளாகத்தான் இருக்கிறார்கள் என்று அறிவார்ந்த தளத்தில் உள்ள ஜனநாயக சக்திகள் எடை போடுவார்கள், மதிப்பீடு செய்வார்கள். தோழர்களே, கட்சி நலன், கூட்டணி நலன், நாட்டு நலன் ஆகிய மூன்றையும் நாம் வரிசைப்படுத்தி எழுதுகிற போது கட்சி நலனை முதன்மையாக நாம் பார்த்தாலும் கூட அது எவ்வளவு முக்கியமானதோ அதைவிட கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கிற கூட்டணி நலன் பன்மடங்கு பெரிதாக இருக்கிறது. கூட்டணி நலன் ஏன் பன்மடங்கு பெரிதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்றால் நாட்டு நலன் அதைவிட பன்மடங்கு பெரிதாக இருக்கிறது. ஏன் நாட்டு நலன் கட்சி நலனை விட பன்மடங்கு பெரிதாக இருக்கிறது என்றால் நம் கட்சி முன்னிறுத்துகிற அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாடுகளை பாதுகாக்கிற பொறுப்பு. புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கிற நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற மகத்தான கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கிற பாரதிய ஜனதாவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாடுதான் முதன்மையானது.
ஆகவே கட்சி நலன், நாட்டு நலன், கூட்டணி நலன் என்பதை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டு நாட்டு நலன், கூட்டணி நலன், கட்சி நலன் என்று நாம் இதை அணுகுகிறோம். அருமை தோழர்களே, இதனால் நமக்கு உடனடி பலன் கிடைக்காமல் போகலாம். இதனால் நாம் பேரம் பேச தெரியாதவர்கள் என்கிற விமர்சனங்கள் வரலாம். இதனால் நாம் அங்கீகாரம் பெற்றுவிட முடியுமா, இரண்டும் வெற்றி பெற்றுவிட முடியுமா என்கிற சந்தேகத்தின் அடிப்படையிலான விமர்சனங்கள் எழலாம். அருமை தோழர்களே, எல்லாவற்றையும் விட நாட்டு நலன் மிக முக்கியமானது. எனவே நான் இதற்கு உடன்பட்டேன், கையொப்பமிட்டிருக்கிறேன்.